ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட்டுங்க. சண்முகம் வெற்றிக்கு மேலே வெற்றி தான். எப்படியும் வந்து மாலதியோட அண்ணனும் வெளியே வந்துடுவாங்க, அறிவழகனும் வெளியே வந்துடுவாங்க. இன்னும் ஜெயிலுக்குள்ளே போக போகிறது வைஜெயந்தி, வைஜெயந்தி மகன் கௌதமும் ஜெயிலுக்குள்ளே போக போகிறாங்க. எவ்வளோ சுவாரஸ்யமான தகவல். கண்டிப்பாக வந்து இந்த சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் வந்து கோர்ட்டில் வந்து சூப்பராக வாதாடுறாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து சவுந்தரபாண்டியனை எப்படியெல்லாம் சிக்க வைக்கணும்னு நினைக்கிறாரோ அந்த மாதிரிலாம் வந்து கேள்விகளை கேட்டி மடக்கிறாரு. சவுந்தரபாண்டியன் ஃபர்ஸ்ட்டு வந்து பொய்யா சொல்கிறாரு. ஆனால் வந்து உடன்குடி வந்து அந்த ஆதாரத்தை காட்டினதுக்கப்புறம் வந்து சவுந்தரபாண்டியனால் எதுவுமே பண்ண முடியல. அந்த சர்ஜி சொல்கிறாங்க, ஏன் பொய் உண்மையெல்லாம் சொல்லுவேன்னு சொல்லிட்டு நீங்களே பொய் சொல்கிறீங்களா இங்கே வந்து இருக்கவங்க எல்லாம் உண்மையை மட்டும்தான் சொல்லணும்னு சொல்லி ரொம்பவே திட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து சவுந்தரபாண்டியனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அவன் விருமன் வந்து நான் கோவில் நகையை திருடினார், அது மட்டும் இல்லாமல் வந்து விருமன் தான் வந்து அவருக்கு தானே தானே சுட்டுக்கிட்டு கொண்டுட்டாரு, செத்துட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சவுந்தரபாண்டியை பார்த்து வந்து வைஜெயந்தி ரொம்பவே முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. எப்படி இவன் உண்மையை சொல்லிட்டான்னு சொல்லி ரொம்பவே முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. வெளியே வரட்டும், இவனை பாரு என்ன செய்கிறேன்னு பாரு, கொஞ்சம் கூட அறிவே இல்லாமல் இவன் எப்படி கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கானா அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் வைஜெயந்திக்கு ஒரு பக்கம் பயம் வந்துருச்சு. கண்டிப்பாக வந்து எப்படியும் மாட்டிக்க போகிறோம், இந்த ஒரு விஷயத்துல வந்து நம்ம மாட்டிக்க போகிறோம், இதுலேருந்து தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வைஜெயந்தியோட மூளை நரிமூளைன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா வந்து கண்டிப்பாக வந்து மாட்டி விட போகிறாங்க. தான் மகனையே மாட்டி விடுறதுக்கான வழியும் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் குருவை மாட்டி விடுறதுக்கான வழி இருக்குது, ரெண்டுமே இருக்குது. இதெல்லாம் செஞ்சதை நான் கிடையாது, குரு தான் சொல்லி அப்படியே அந்த பல்ட்டி அடிக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து குரு சொல்கிற போது வந்து குரு வந்து அதை ஏற்றுப்பாரா இல்லை வைஜெயந்தி தான் சொல்லி அவங்களுக்குள்ளேயே வந்து எல்லா உண்மையும் சொல்ல போகிறாங்களான்னு சொல்லி தான் சூப்பரான அப்டேட் வரப்போகுது. எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் வந்து இந்த முதல் வெற்றி, அதாவது வந்து சவுந்தரபாண்டி சொன்னதை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. மறுபக்கம் வந்து வைஜெயந்தி வந்து சண்முகத்தை பார்த்து இதில் நீ ஜெயிச்சிட்டேன்னு நினைக்காத, இன்னும் எவ்வளவோ கேஸ் இருக்குது, கண்டிப்பாக வந்து அந்த இதில் வந்து நீ தான் தோற்று போவ, அந்த வெங்கடேஷ் எல்லா உண்மையும் சொல்லிட்டான்னு சொல்லி வந்து சண்முகம் வந்து சொல்லுவாரா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆனால் வந்து சண்முகம் வந்து சொல்ல மாட்டார். ஏன்னா வந்து வெங்கடேஷ் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு நல்லாவே தெரியும். இப்போ வந்து வெங்கடேஷ் வந்து கோர்ட்டில் சொன்னால் ஒரு இதில் வந்து முடிஞ்சிடும். ஆனால் வந்து வெங்கடேஷ் தான் வந்து அவங்க அப்பா அம்மாவை கடத்தி வச்சு வைஜெயந்தி ரொம்பவே ஆட்டம் காட்டுறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து மாலதியோட அண்ணனை வந்து ஜெயிலுக்குள்ள வந்து கூட்டிகிட்டு வந்து மாலதியோட அண்ணனை வந்து ஒரு முக்கிய எவிடன்ஸாக வந்து வைக்க போகிறாங்க. மாலதியோட அண்ணன் வந்ததுக்கப்புறம் தான் கதைக்கிழமை சூடு பிடிக்க போகுதுன்னு சொல்லி சொல்லலாம். இன்னும் சண்முகம் வந்து மாலதியோட அண்ணனை வெளியில் வர வச்சு வந்து இது மாதிரி வந்து இவர் தான் வந்து ஆதாரம் சொல்லி, இவருக்கு எல்லா ஆதாரம் தெரியும், இறந்தது இவரோட தங்கச்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு இவரை பற்றி இவர்கிட்ட கேளுங்க, யார் மேலே வந்து என்ன இருக்குன்னு சொல்லி சொல்லும்போது அவர் வந்து உண்மையை சொல்லுவார். கண்டிப்பாக மாலதியோட அண்ணன் வந்து உண்மையை சொல்ல போகிறாரு. இன்னும் அறிவழகன் கேஸில் வந்து பழைய எல்லா கேஸும் வெளியே வரப்போது, அறிவழகன் வெளியில் வந்துடுவார். அது மட்டும் இல்லாமல் அறிவழகன் வெளியில் வந்தது மட்டும் இல்லாமல் ரத்னா கூட வந்து சேர்ந்து வாழ போகிறாரு. இன்னும் வந்து சண்முகத்துக்கு தான் வந்து ரொம்பவே வந்து பெரிய பிரச்சனை இருக்க போகுது. ஏன்னா வந்து வைஜெயந்தி வந்து என்ன பண்ண போகிறாங்க, வைஜெயந்தி ஜெயிலுக்கு அனுப்ப போகிறாங்களா இல்லை குரு மேலே பழிய போட்டு குருவை வந்து ஜெயிலுக்கு அனுப்ப போகிறாங்களான்னு சொல்லி தான் பரபரப்பான கதைக்களம் உருவாயிட்டு இருக்கு. இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.